இழந்து நிற்பது கூட முட்டாள்தனமல்ல. இழந்ததையே எண்ணி எண்ணி இருப்பதையும் இழப்பதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனம். இன்றைக்கு இல்லையெனில் நாளை, நாளை இல்லையெனில் இன்னும் ஒரு நாள் என வெற்றி தள்ளிப் போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. உங்கள் சிந்தனையில் மாற்றம் செய்து பாருங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அடைவீர்கள். நீங்கள் எண்ணுவதுதான் வாழ்க்கை. வாய்ப்புகள் விலகும் போது அதை எண்ணி கவலைப்படாமல் எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய்தால் மிகப்பெரிய வெற்றியை அடையலாம்.
பத்தாம் திகதி மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல் செல்வி மதுமிதா விஜயராகவன். இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.